வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மே 4th week market எப்படி இருக்கும், வார வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் டேட்டா என்ன, ஈவெண்ட்ஸ் என்ன, FIIs வந்து இந்த அமௌண்ட்டுக்கு வாங்கினதுக்கு Nifty இப்படி ஏறி இருக்குது, இன்னும் வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் வாங்கினாங்கன்னா Nifty இன்னும் எவ்வளோ ஏறும். ஸோ சம் இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா FIIs டேட்டாவோடைய, ஓகேங்களா. அதுக்கடுத்தது வேற என்ன, Nifty பேங்க் Nifty உடைய weekly support, weekly resistance, so எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டு, இது வரையும் Arjun Pangu Market யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா. ரைட்டு, இப்போ ஃபோர்த் வீக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி தேர்ட் வீக் என்னாச்சு? Market லாஸ்ட் வீக் வந்து அன்எக்ஸ்பெக்டட் ரேலி. அதாவது லாஸ்ட் மண்டே வந்து ஒரு பிக் கேப் அப் வந்துச்சு. ஓகே, அது வந்து சைனா யூஎஸ் டீல், அவங்க வந்து டேரிஃப் வந்து கட் பண்ணாங்க, அதனால ஒரு கேப் அப். பட் அங்கேருந்து யூஎஸ் Market கூட அப்படி யாரும் கிடையாது, நம்ம Market ஏறிட்டு இருக்குது. அது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து அன்எக்ஸ்பெக்டட் ரேலி மோர் தென் அதாவது 25,000 வந்து பிரேக் பண்ணிருக்குது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து 25,000 வந்து பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் 7 மந்த் ஹைல வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ஒரு பெரிய நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா FIIs தான் பையிங். FIIs இல்லாமல் இது வந்து சாத்தியமே கிடையாது. நீங்கள் வந்து டொமஸ்டிக் எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் வாங்கட்டும், ஆனால் Market இறங்கிட்டு தான் இருக்கும். அவங்களால வந்து Market டை வந்து தூக்கி நிறுத்த முடியாது. ஆனால் FIIs நினைச்சா மட்டும்தான் வந்து Market டை வந்து தூக்கி நிறுத்த முடியும். அதுதான் நடந்துட்டு இருக்குது இப்போ இந்த ரீசெண்டாகவே. நீங்கள் கண் கூட பார்த்துருக்கலாம், என்னடா அது இவர் வந்து FIIs சப்போர்ட்டாக பேசுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். என்ன நடக்குதோ அது வந்து ஃபேக்ட், அதுதான், ஓகேங்களா. ஸோ FIIs இல்லாமல் இது வந்து சாத்தியமே கிடையாது. இந்த லாஸ்ட் ஃபியூ டேஸ் முன்னாடி Market வந்து எவ்ரிடே வந்து இறங்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து FIIs வந்து செல்லிங்லேயே தான் இருந்தாங்க, டொமஸ்டிக் பையிங்கில் தான் இருந்தாங்க. டொமஸ்டிக் 5000 கோடிக்கு வாங்கியிருந்தாலும் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால வந்து பார்க்கும்போது FIIs by பண்ணால் மட்டும்தான் வந்து நம்ம Market வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதுதான் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள். இப்போ நான் சொல்கிறேன், இந்த வீடியோவில் லேட்டர் நான் சொல்கிறேன், அவங்க வந்து எவ்வளோ பை பண்ணிக்கிறாங்க. அந்த செப்டம்பர் மாதம் Market வந்து ஆல் டைம் ஹைலேருந்து திரும்பிச்சு, அதுக்கப்புறமா வந்து எங்கே லோ பாட்டம் வந்துச்சு, அங்கேருந்து FIIs என்ன பை பண்ணியிருக்கிறாங்க, நெட்டாக என்ன செல் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக அதில் வந்து பார்க்கலாம். ஸோ FIIs வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பையிங்கில் இருக்கிறாங்க. அவங்க பை பண்ணது தான் Nifty வந்து இவ்வளோ ஒரு பெரிய ரேலி. லாஸ்ட் ஃப்ரைடே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சாட்டர்டே ஆஃப்டர்நூன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃப்ரைடே கூட FIIs வந்து ஆல்மோஸ்ட் 8,000 crore around வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த 2025ல வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் அமௌண்ட் வந்து பை பண்ணிக்கிறாங்க. பட் நம்ம Market வந்து பெரிய லெவலில் இறங்க கிடையாது, ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது மிட் அண்ட் ஸ்மால் கேப்லாம் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஒரு பெரிய ரேலி வந்துச்சு. அவங்க வந்து FIIs வந்து மிட் அண்ட் ஸ்மாலில் கூட டாமினேட் பண்ணியிருக்கலாம். முன்ன வந்து FIIs செல் பண்ணால் டொமஸ்டிக் பை பண்ணுவாங்க, டொமஸ்டிக் பை பண்ணால் FII செல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த ரீசெண்டாக இந்த ஒரு 10 நாளில் பார்க்கும்போது FIIs domestic ரெண்டு பேருமே சேர்ந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூட்டு களவாணிங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது பாசிட்டிவ் நியூஸில் இந்தியாவுடைய inflation, consumer price index data, wholesale price index data எல்லாமே வந்து பெட்டர் தென் எக்ஸ்பெக்டட் டேட்டா வந்துருக்குது. யூஎஸ்லேருந்து வந்து Inflation, CPI inflation 2.3% வந்துருக்குது. ஸோ அதுவும் வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் Inflation. சின்ராஸ் வந்து டேரிஃபை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் இந்த வாரத்தில் வந்து எதுவுமே பேச கிடையாது. பட் அவர் வந்து ஒரு விசிட் போயிட்டு, அதாவது அரபு நாடுகளுக்கு வந்து அவர் வந்து விசிட் போயிட்டு ஹியூஜ் அமௌண்ட் வந்து அள்ளிட்டு போயிட்டாரு. அதாவது அவருடைய அரபு நாடுகள்லாம் வந்து யூஎஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற வேல்யூ வந்து பார்க்கும்போது 2.5 ட்ரில்லியன் US டாலர்லேருந்து 3 ட்ரில்லியன் US dollar வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அள்ளிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இப்போ ரீசெண்டாக சைனாவுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம இந்தியாவுக்கு ஸ்லைட்லி வந்து ட்ரபுள் ஆகுது. அதுக்கடுத்து வந்து என்ன பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் நியூஸ் எந்த ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகல. இப்போ ரெண்டு நாடுகளுக்குமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து சைலண்டாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து பாசிட்டிவ் நியூஸ். Rupee வந்து 85 to 85.50 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது like India US trade deal வந்து இன்னமும் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. ஃபைனல் ஃபிகர் இது வரையும் அனௌன்ஸ்மெண்ட் வர கிடையாது. இது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டாக இருக்குது. அப்புறமா வந்து ட்ரம்ப் இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஆப்பிள் CEO குக்கு கிட்ட வந்து என்ன சொல்லிக்கிறாரு, நீங்கள் வந்து இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, இந்தியாவில் வந்து பிளான்ட் வந்து ஓப்பன் பண்ணாதீங்க, அது வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து நம்ம பார்க்கணும். யூஎஸ் உடைய 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.4ல இருக்குது. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணாங்கன்னா பாண்ட் ஈல்டு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து Inflation வந்து ரொம்ப பிலோ எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கிறனால பாண்ட் ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் நியூஸ் வந்து பார்க்கும்போது கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் பாசிட்டிவ் நியூஸ் தான் இருக்குது. நெகட்டிவ் நியூஸ்ங்கிறது ஸ்லைட்லி ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்து market sentiment as of now நல்லாவே இருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Nifty and Sensex each 4 to 4.25% வரையும் ஹைல க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து இந்த வருஷத்துல ரெண்டாவது லார்ஜஸ்ட் வீக்லி கெயின். ஓகேங்களா? அதாவது Nifty வந்து 25,019ல செட்டில் ஆயிருக்குது. 25,000 அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோனுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Sensex 82,330ல வந்து செட்டில் ஆயிருக்குது.
ஓகே, செக்டார் வைஸ் பார்க்கும்போது அவுட் பர்ஃபார்ம்ல இருந்த செக்டார் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரியாலிட்டி இண்டெக்ஸ் லைக் 11% ஹையில் க்ளோஸ் ஆகுது. Metal, energy, auto, IT, PSU bank, Nifty, bank Nifty, pharma index, FMCG, so எல்லா செக்டாருமே வந்து நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட் ரேலியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, நம்ம Market தான் வந்து 4.4% இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறது கிடையாது. அமெரிக்கன் Market டும் வந்து அரௌண்ட் 4% ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது S&P 500 4.5% weekly பேசிஸில் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 2.6%, Nasdaq வந்து 6% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது வீக்லி பேசிஸில். ஓகேங்களா? இதுதான் வந்து லாஸ்ட் வீக்குடைய ரிப்போர்ட். எஃப்ஐஸ் டேட்டா நான் வந்து ஸ்பெஷலாக நான் சொல்கிறேன். நான் இந்த வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. அதாவது டெய்லியுமே வந்து ஃபெட் கவர்னர்ஸ் 2 மெம்பர்ஸ் வந்து 4 மெம்பர்ஸ் வரையும் டெய்லியுமே வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவங்க என்ன ஸ்பீச் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். பட் அது வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டராக நம்ம வந்து எடுத்துக்க தேவையில்லை. ஓகேங்களா? மண்டே, டியூஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இல்லை. வெனஸ்டே இங்கிலாந்துடைய Inflation இருக்குது, 2.6% ப்ரீவியஸாக இருக்குது. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 3.3%. தேர்ஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் இல்லை. ஃப்ரைடே வந்து ஜப்பானுடைய Inflation இருக்குது, ப்ரீவியஸாக இருக்குது 3.6%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 3.7%. ஸோ இது மட்டும்தான் வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்டு. ஓகே, இப்போ வந்து எஃப்ஐஸ் உடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக் வந்து 50-50% பொசிஷன் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, 64% வந்துச்சு ஷார்ட்டு. 64% வந்துட்டு லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து ஒரு பிக் ரேலி வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ரேலியில் வந்து அவங்களுடைய ஷார்ட் வந்து லைக் 8% வந்து ரெடியூஸ் பண்ணாங்க. இப்போ ஃப்ரைடே டேட்டா பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் வந்து எவ்வளோ வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 58% இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க. அதுக்கடுத்த வந்து ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு 66% வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்ல இருக்கிறாங்க. Rest of client and domestic வந்து 62 and 52% வரையும் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எஃப்ஐஸ் டேட்டா. பட் எந்த ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு பெரிய டேட்டா இல்லை. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எஃப்ஐஸ் டேட்டா சம் டேட்டா வந்து நம்ம வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணிடுறேன். அதாவது நம்மளுடைய Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்தது வந்து என்ன பாயிண்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 26,277 வந்துச்சு. இது வந்து வந்தது வந்து லாஸ்ட் இயர், அதாவது செப்டம்பர் 27 அன்னைக்கு வந்துச்சு. அங்கேருந்து Market திரும்ப ஆரம்பிச்சது, நான் ஸ்டாப்பாக இறங்குச்சு. எவ்ரிடே இறங்கிட்டே இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த லோ வந்து 21,750. இது எப்போ வந்துச்சு அப்படின்னா ஏப்ரல் 7th அன்னைக்கு வந்துச்சு. இந்த 8 மாசமா எஃப்ஐஸ் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வரையும் 3,25,500 கோடி அரௌண்டு வந்து எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஏப்ரல் 7 அன்னைக்கு Market வந்து பாட்டம் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா, 21,750. ஸோ ஏப்ரல் 8லேருந்து அப் டு டேட் வரையும் எஃப்ஐஸ் வந்து எவ்வளோ பை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் 41,000 குரோர் தான் பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது 3.25 லட்சம் கோடி செல் பண்ணிட்டு 41,000 கோடி வந்து பை பண்ணியிருக்கிறாங்க ஏப்ரல் 8லேருந்து அப் டு டேட் வரையும். ஸோ இந்த 41,000 கோடி அவங்க பை பண்ணதுக்கு Nifty எவ்வளோ ஏறி இருக்கிறது? Almost 3,250 points, around 3,000 points வந்து Nifty வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது 41,000 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து அவங்க வந்து 3 லட்சம் கோடி இது வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 50% ஒரு 1.5 லட்சம் கோடி Market டில் வந்து பம்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம Nifty எவ்வளோ ஏறும்? 11,000 பாயிண்ட் வந்து 12,000 பாயிண்ட் வந்து Nifty ஏறும். அப்போ இப்போ வந்து 25,000 இருக்குது. அப்போ அவங்க வந்து 1.5 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா Nifty வந்து 35,000 வந்து 36,000 போகும். அன்பிலீவபிளாக இருக்குதுல்ல. அவங்க வந்து அவ்வளோ அமௌண்ட் செல் பண்ணதுக்கு அதில் வந்து 50% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாவே நம்ம Nifty வந்து 35,000 வந்து 36,000 போகும். அதனால வந்து இது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும் அவங்க வந்து எவ்வளோ பம்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஓகே, எஃப்ஐஸ் தான் வந்து 3.25 லட்சம் கோடி வந்து செல் பண்ணிட்டு 41,000 கோடி வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, இந்த டொமஸ்டிக் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து அப் டு டேட் வரையும் அவங்க வந்து எவ்வளோ வந்து பை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 4,57,343 கோடி ரூபாய் பை பண்ணிக்கிறாங்க லாஸ்ட் ஃப்ரைடே வரையும். இந்த 4.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு பை பண்ணிக்கிறாங்க. ஆனால் Nifty ஏதாவது ஏறிச்சா? ஏறவே கிடையாது. ஆனால் இவங்க வந்து 41,000 கோடி பை பண்ணிக்கிறாங்க. Nifty வந்து 22,000 வந்து 25,000 வந்துருச்சு. ஓகேங்களா? இது எப்படி சொல்றது, அதாவது எஃப்ஐஸ் வந்து மெயினாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து Reliance, HDFC bank, ICICI bank, Kotak bank, அதுக்கடுத்து வந்து Infosys, TCS. So heavy weightage ஸ்டாக்ல மட்டும்தான் வந்து எஃப்ஐஸ் வந்து டாமினேட் பண்ணுறாங்கிறது கிளியராக தெரியுது. நம்ம ஆளுங்க எல்லாமே வந்து டொமஸ்டிக்கெல்லாம் போயிட்டு எவ்வளோ வேணாலும் ஏற மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆளுங்க வந்து மோஸ்ட்லி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் தான். ஓகேங்களா? மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. HAL, CDSL, Waaree energy, RVNL, IREDA, அப்புறம் என்ன என்ன லொட்டு லொஸ்க்கெல்லாம் ஸ்டாக்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஏறும். அதுதான் இப்போ இந்த ரீசெண்டாக ஏறிட்டு இருக்குது. ஹெச்ஏஎல்லாம் இப்போ வந்து 3,500 ரூபாய்க்கு வந்தது, இப்போ 5,200 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதே மாதிரி சிடிஎஸ்எல், வாரி எனர்ஜி, இது எல்லாமே. ஸோ நம்ம ஆளுங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் தான். இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே இல்லை. நம்ம ஆளுங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாமே வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஏறும்.
ஓகே, இதுதான் வந்து உங்க என்ன Share பண்ணணும்னு நினச்சேன். ஸோ FIIs வந்து ஒரு அவங்க எவ்வளோ செல் பண்ணிக்கிறாங்களா, இந்த லாஸ்ட்டு 8 மந்த்தில் என்ன செல் பண்ணிக்கிறாங்களா, அதில் வந்து ஒரு 50% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். 40,000 கோடி இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் வந்து 1,10,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். 1,10,000 கோடி வந்துச்சு அப்படின்னா Nifty அட்லீஸ்ட் ஒரு 30,000 வரும். ஓகேங்களா? இன்வெஸ்டர்ஸ் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. எல்லாமே வந்து 2027 28 தான் வந்து Nifty 27,000 வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து பை பண்ணீங்க அப்படின்னா Market இந்த மாதம் இந்த வருஷமே வந்து 30,000த்துக்கு கூட போயிடும் போல இருக்குது போகிற ஸ்பீடை பார்த்தா. எனிவே நம்ம Market வந்து ஆஸ் ஆஃப் now வந்து நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டரான ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம Nifty வந்து 22,000 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது நிறையா யூடியூபர்ஸ் போட்டாங்க, Nifty 17,500 தான் நெக்ஸ்ட் டார்கெட்டு, 19,000 தான் அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வந்து ரொம்பவும் எக்ஸ்ட்ரா நிறையா வந்து இது வந்து ஒரு டைம் கரெக்ஷன், நெக்ஸ்ட் 2 வருஷத்துக்கு வந்து 22,000 வந்து 23,000க்குள்ள தான் வந்து Nifty இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ்லாம் எனக்கு அனுப்பி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, சார் இவர் இப்படி சொல்றாரு, உங்களுடைய வியூ என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து புள்ளிஸே தான். எப்போ வந்து Nifty வந்து 23,000க்கு மேலே க்ளோஸ் ஆச்சா அன்னைக்கே நான் வந்து புள்ளிஸ்க்கு சேஞ்ச் ஆனேன். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் வந்து என்னோட யூடியூப்லேயும் சொல்லிக்கிறேன், நான் வந்து புள்ளிஸ்க்கு சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்னு. என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே வந்து இன்ஆக்டிவ்லேருந்து ஆக்டிவ்க்கு மாற்றிட்டேன் அப்படின்னு கூட உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஆனால் 22,000க்கு கீழே க்ளோஸ் ஆயிருந்தால் நான் வந்து இன்னமும் வந்து பிஆர்இஸாக தான் இருந்திருப்பேன். ஓகே, டெக்னிக்கலாக வந்து நான் வந்து பார்க்குறேன், நியூஸ்லாம் எதுவும் நான் பார்க்கறதில்ல. என்னுடைய லெவல்ஸ் எல்லாமே வந்து டெக்னிக்கல் தான். ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,200 to 250. இதுதான் இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இந்த லெவலுக்கு மேலே Nifty வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா, கண்டினியூ ஒரு 2 நாளாவது க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா 25,600 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,800, அதாவது ப்ரீவியஸாக இருந்த ரெசிஸ்டன்ஸ் இப்போ வந்து சப்போர்ட்டாக வந்து மாறி இருக்குது. 24,800 to 24,600. Bank Nifty பொறுத்தவரையும் இப்போ வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது முன்ன அந்த ப்ரீவியஸ் வீக்ல வந்து Nifty இறங்கிட்டு இருந்துச்சு, பேங்க் Nifty இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து Nifty ஏறிட்டு இருக்குது, பேங்க் Nifty இறங்க கிடையாது, கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பேங்க் Nifty பர்டிகுலராக ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு சப்போர்ட் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம Nifty வந்து ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகும். லைக் பேங்க் Nifty பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 55,800 to 56,100. 56,100க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நல்லாவே ஏறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 54,800 to 54,500. ஓகேங்களா?
எவ்ரிடே வந்து நான் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னுடைய டெலிகிராம் சேனலில் போகிறேன். டெலிகிராம் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டுருக்குறோம். Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 25,200 to 250 இதுதான் வந்து இப்போ இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. ஸோ இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிவிட்டு மேலே போகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து 25,600 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த லெவல், அதாவது இப்போ வந்து ஃபார்மேஷன் வந்து செப்டம்பர் 7th எப்படி இருக்குது? Higher high higher lows formation. So இந்த ஃபார்மேஷன் எப்படியே வந்துச்சு அப்படின்னா இது வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,800 to 24,600 இதுதான் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் ஜோன். ஓகேங்களா? இப்போ பேங்க் Nifty வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த ரீசெண்டாக வந்து பாருங்கள், Nifty நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்குது, பேங்க் Nifty கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,800 to 56,100. இந்த 56,100க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா பேங்க் Nifty நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 57,000 வரைக்கும் போகும். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 54,500, 54,500ங்கிறது தான் இப்போ சப்போர்ட். அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 53,500 வரையுமே வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.